கைஸ், நேற்று பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்துருந்த கூலி படத்தோட கிராண்ட் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த கிராண்ட் ட்ரெய்லர் ரிலீஸில் நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ஸ்டேஜில் பேசினார். ஸ்டேஜில் பேசும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எல்லாருமே ஏகே ஏகேன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த இன்டர்வியூஸ், அதாவது கோபிநாத் கூட வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் என்ன கொடுத்துருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் சார் கூட வந்து எனக்கு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பாக வந்து நான் ஒரு படம் பண்ணுவேன். நான் படம் பண்ணுவது நான் படம் பண்ணுறது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீமாகவே இருக்குது எனக்கு. எல்லா ஆக்டர்ஸ் கூடயும் படம் பண்ணிட்டேன். பட் ஏகே கூட வந்து கண்டிப்பாக படம் பண்ணணும். என்ன வாடா போடான்னு தான் சுரேஷ் சந்திரா சார் கூப்பிடுவாரு. சுரேஷ் சந்திரா சார் வந்து எப்படா இந்த பக்கம் வருவேன் அப்படின்ற என்ன கேட்டிருக்காரு. அதனால வந்து கூடி சீக்கிரம் நான் ஏகே கூட ஜாயின் பண்ணி படம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். பட் அந்த டைம் லைன் வந்து எங்களுக்கு இன்னும் செட் ஆகலை. நானும் இப்போ என்னோட ப்ராஜெக்ட்டில் பிஸியாக இருக்கேன், ஏகேவும் இப்போ ரேசிங்கில் பிஸியாக இருக்காரு. ரெண்டு பேரும் ஒன்றா ஜாயின் பண்ணி படம் பண்ணுவோம், அது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும் அப்புறமே சொல்லியிருந்தாரு. ஸோ நம்ம ஃபேன்ஸை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு அப்டேட்டையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா லோக்கி அண்ட் ஏகே இந்த காம்போ நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் ஆகுது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்த படத்தை வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ஒரு பக்கம் பண்ணுறாங்க அப்புறமே ஒரு பக்கம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஷாலினி மேமே இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டு அப்டேட்டில் எது கன்ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஏகேயோட லைன் அப்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்குது. அடுத்த ஆறு வருஷத்துக்கான டேரக்டர்ஸாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கட்டும், நம்ம ஏகே சூஸ் பண்ணி வச்சுட்டாரு அப்படின்றது உண்மையான விஷயம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். இதை பற்றின இதை பற்றின ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு பண்ணுறேன். Thank you miss.